வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் நடந்துச்சுன்னா தளபதி விஜய் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அது எப்ப நடக்கும்? தமிழக முதல்வரா இளைய தளபதி விஜய், அதாவது இன்னைக்கு தளபதியா சினிமால உயர்ந்திருக்கக்கூடிய விஜய், அரசியல்ல தளபதியா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் இன்னைக்கு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பதவி இடத்தை எப்ப பிடிப்பாரு, அதுக்கு எந்த ஒண்ணு நடக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். நடிகர் விஜய், விஜயனுடைய அரசியல் ஆர்வம் அப்படின்னு சொல்றது இன்றைக்கு நேற்று முளைத்ததில்லை. அதை நம்ம முதல்ல பேசினாதான் இப்ப நம்ம பேச வர்றதனுடைய வீடியோவினுடைய அர்த்தம் முழுதா உங்களுக்கு உள்வாங்கிக்க முடியும். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மன்மோகன் சிங் அப்ப பிரதமரா இருந்தார். அந்த நேரத்துல ஒரு தபால் தலை வெளியிடுறாங்க. ஒரு பொங்கல் நேரத்துல தமிழகத்துக்கென்று சிறப்பு தபால் தலை வெளியிட்ட அந்த நிகழ்வுல தபால் தலையை கையால பெற்ற முதல் நடிகர், அதாவது முதல்ல அந்த தபால் தலையை பெற்றுக்கொண்டவர் நடிகர் விஜய் தான். அந்த நிகழ்ச்சியில அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த தயாநிதி மாறனும் கலந்து கொண்டார். ரெண்டாயிரத்தி ஆறுல விஜய் பிரதமர் மன்மோகன் சிங் அன்றைய பிரதமரோடு இருந்த அந்த புகைப்படம் அப்பவே பெரிய விவாதங்களை ஏற்படுத்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டுல அதுவரை தனக்கு இருந்த ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கக்கூடிய அமைப்பா மாத்தினாரு நடிகர் விஜய். கூடவே உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோஷத்தோட கூடிய தன்னோட தனி கொடியும் ஏற்பாடு செய்து அந்த ஊரெல்லாம் அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகரே போய் அந்த கொடியை ஏத்தவும் செஞ்சிருந்தார். எஸ் ஏ சந்திரசேகர் கண்ட்ரோல்ல தான் அப்ப விஜய் இருக்கவும் செஞ்சாரு. எஸ் ஏ சி ஊர் ஊரா போய் கொடியேற்றுதல், ஆஹ் விஜயனுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்திக்கிறதுன்னு ரொம்பவே கலகலப்பா கொண்டு போயிட்டு இருந்தார். அந்த நேரத்துல எனக்கு ஒரு ஒரு ஊடகவியலாளர் நினைவுல இருக்கு, குமுதத்துல ஒரு அட்டைப்படம் கூட போட்டிருந்தாங்க. அதுல எஸ் ஏ சந்திரசேகருடைய பேட்டி, அவர் சொல்றாரு, எஸ் ஏ சி விஜயகாந்தை செதுக்கியவன் சொல்ற விஜய் அரசியலுக்கு வருவார் அப்படின்லாம் பேசியிருந்தார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுகள்ல. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டுல காவலன் படம் கடுமையான பிரச்சனையை முதல் முறையா சந்திக்குது. அதே காலகட்டத்துலதான் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல முதல் முறையா அதிமுகவுக்கு ஆதரவு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை விஜய் எடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய ஊர்கள் எல்லாம் விஜயினுடைய ரசிகர் மன்றம், அதாவது விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொடியும் கையில புடிச்சிட்டு விஜய் வாழ்க அப்படிங்கிற கோஷத்தோட ஜெயலலிதா கலந்து கொண்ட பொதுக்கூட்டங்கள்ல கூட திரள் திரளா போய் நின்றுட்டு இருந்தாங்க. தொடர்ந்து அதுல இருந்து சில நாட்கள்லயே ஒரு படம் வெளியாகிறதுல சர்ச்சை வருது, தலைவா அப்படின்னு சொல்லக்கூடிய படம். அந்த நேரத்துல கோடநாட்டுல இருக்காங்க முதல்வர் ஜெயலலிதா. அங்க போய் நேர்ல சந்திச்சு தன்னுடைய பிரச்சனைகளை பேசணும் அப்படின்னு விரும்புறாரு விஜய். ஆனா சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கல ஜெயலலிதா. இதனால அந்த நேரத்திலேயே எனக்கு அம்மா சந்திக்கணும், அந்த வாய்ப்பு கிடைத்தா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ எல்லாம் வெளியிட்டு இருந்தாரு நடிகர் விஜய். ஆனா அந்த தலைவா படத்துல டைம் டு லீட் அப்படின்னு இருந்த ஒரு வார்த்தை தான் எல்லாரையும் கோபப்படுத்துச்சு, கனல் ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. கடைசியா படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுறப்ப சினிமா தியேட்டர் போஸ்டர்கள்ல இடம்பெற்ற டைம் டு லீட் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தை இல்ல.
ஆனா இன்னைக்கும் தொலைக்காட்சிகள் அந்த படம் போடுறப்ப அந்த டைம் டு லீட் அப்படிங்கிறது எடிட் செய்யப்படாத அந்த வெர்சன் இன்னுமே அந்த படத்துக்கு கீழே இருக்கும் அப்படிங்கிறது பாக்குறோம். தொடர்ந்து விஜய் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். அவருடைய கத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரைப்படம், கத்தி திரைப்படத்துல அவர் ஒரு வசனம் வச்சிருந்தார். காத்துல கூட ஊழல் செய்யற நாடு அப்படிங்கக்கூடிய இடத்த பேசுகிறப்ப திமுகவினர் ரொம்பவே டென்ஷன் ஆனாங்க. டூ ஜி ஊழல் அலைகற்றை முறைகேடை வச்சுதான் மையப்படுத்தி தான் விஜய் கத்தி படத்துல அப்படி ஒரு வசனம் வச்சிருக்காரு அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை பார்க்கப்பட்டுச்சு. இதனிடையே அவருடைய பெரும்பாலான படங்கள்ல எம்ஜிஆர் சாயல்ல அவர் நடிக்கவும் ஆரம்பிச்சிருந்தாரு விஜய். எம்ஜிஆர் மாதிரியே முதல்ல ஒரு ஓப்பனிங் சாங், அதே மாதிரியே ஒரு நல்லவன் கெட்டவன் கதை அப்படிங்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எடுத்து நடிச்சிட்டும் வந்தார். மெர்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல அன்றைக்கு நாட்டையே உலுக்கிற மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்ட விஷயமா இருந்த ஜிஎஸ்டி விவகாரத்தை மையப்படுத்தி பேசினார். அதனால பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனத்துக்கும் உள்ளானார். இன்னும் சொல்ல போனா ஹெச் ராஜா போன்றவர்கள், ஹெச் ராஜாவே என்ன பேசினார்னா விஜயனுடைய மதத்தை எல்லாம் தோண்டி எடுத்துட்டு வந்து இவர் பெயர் ஜோசப் விஜய் அப்படின்னார். ஆனா விஜய் துளி கூட அச்சப்படாம துளி கூட பயப்படாம ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அந்த அறிக்கைக்கு மேல ஜோசப் விஜய் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தையே இருந்துச்சு. விஜயனுடைய தைரியம் முதன் முதலாக வெளிப்பட்ட தருணம் அதுதான். அந்த நேரத்துல விஜய் அப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டா கூட அவர் ஜோசப் விஜய்னு அவரை மக்கள் பார்க்கவே இல்லை. அவரை பொறுத்தவரை விஜய் தளபதி, ரசிகர்களுடைய உள்ளங்கள்ல இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற பார்வைதான் இருக்கு. அதே நேரத்துல இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிற பொழுது அந்த ஜோசப் விஜய் இல்ல, வெறும் விஜய் தான் வச்சிருக்காரு. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் இந்துவா கிறிஸ்டினா முஸ்லிமா அப்படின்னு தேடுற ஆராய்ச்சி எல்லாம் அவருடைய ரசிகர்களுக்கு தேவைப்படல. அதனாலதான் பாஜக அந்த இடத்தில் தோல்வி அடைந்தது. டூ ஜி அலைகற்றையை பேசுகிற பொழுது நெருக்கடி கொடுத்த திமுக அவரிடம் ஒரு முறை அந்த கத்தி படத்தின் போது தோல்வி அடைந்தது. சர்க்கார் படம் வெளியான நேரத்துல சர்க்கார் படம் முழுக்க முழுக்க இலவசங்களுக்கு எதிராக பேசு, அது அதிமுகவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்கப்பட்டது. இப்படி விஜயனுடைய கடந்த கால வரலாறுகளை பார்த்தா திமுக, அண்ணா திமுக, பாஜக என்ற சரிசமமாக விமர்சித்திருக்கிறார். சரி, இப்ப அவர் அரசியல் களத்துக்குள்ள வந்துட்டார். இனி அவர் முதல்வராக முடியுமானா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை அவர் சந்திக்கலன்ட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்குங்கிறார். எல்லாரும் நினைக்கலாம் விஜய் என்னடா திடீர்னு இவ்வளவு பெரிய மாஸ் நடிகரா இருக்காரு, திடீர்னு நடிப்புக்கு முழுக்கை போட தயாராயிட்டாரு, அவரே வந்து முழு நேரமும் அரசியலுக்குள்ள வராரு, சிஎம் ஆக முடியுமா? கட்சியினுடைய கட்டமைப்பு பேஸ்மெண்ட் அப்படிம்போம், அந்த அடித்தளம் வந்து ரொம்ப முக்கியம் ஒரு கட்சிக்கு. விஜயனுடைய கட்சிக்கு அப்படி இருக்கா அப்படின்னு கேட்கலாம். இன்னைக்குதான் அவர் கட்சி பேரை ஒரு ஒரு வாரமா இரண்டு மூணு நாட்களுக்கு முன்புதான் கட்சி பேரை அறிவிச்சிருக்காரு. ஆனால் விஜய் ஏற்படுத்தி இருக்கிற கட்டமைப்பு என்று சொல்வது திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்காங்களோ அதற்கிணையான ஒரு கட்டமைப்பை விஜய் ஏற்கனவே ஏற்படுத்திட்டார். பதினெட்டு அணிகள் இருக்கு அவர்கிட்ட, வேற எந்த நடிகர்த்தையும் இல்ல. நடிகர் சங்கம் இருக்கும், நடிகர்கள் நற்பணி மன்றம் வைப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவருடைய காம்படிட்டரா இருக்கக்கூடிய அஜித் குமார்லாம் நற்பணி மன்றம் ரசிகர் மன்றத்தையே கலைச்சவர். ஆனா விஜய்க்கு ஒரு ரசிகர் மன்றம் மட்டும் இல்ல, அந்த விஜய் மக்கள் இயக்கம்னு அவர் மாற்றிய பின்பு மாணவர் அணி, மீனவர் அணி, தொழிலாளர் அணி, இளைஞர் அணி, விவசாய அணி அப்படின்னு பல அணிகள் இருக்கு. பதினெட்டு அணிகள் இருக்கு அவங்க கிட்ட. சோ பதினெட்டு அணிகளையும் நிர்வாகிகள் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்காங்க. இது போக இந்த தேர்தல் களத்துக்கு ஆயத்தமானதுக்காக தான் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளையும் முதல் மூன்று மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் அழைத்து அவர் ஒரு பக்கம் விருது கொடுக்கிறார். தூத்துக்குடியில வெள்ளம் வந்தாலும் வந்து நிற்கிறார், தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் பிரச்சனை வந்தாலும் வந்து நிற்கிறார். இதெல்லாம் அடித்தள கட்டமைப்பை அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக உருவாக்கி விட்டு தான் இப்பொழுது அரசியல் கட்சி என்கிற ஒரு அறிவிப்பை நடிகர் விஜய் செஞ்சிருக்கார். சரி, அப்ப அவர் எப்ப அரியணை அவருக்கு வரும்? ஆட்சி கட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துருமானா நூறு சதவீதம் வராது. அவருக்கான மாற்றம் எப்பொழுது தொடங்கும்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலேயே விஜய் தமிழகத்தை ஆள முடியும். அது எப்படிங்க சாத்தியம் என்றால், நன்றாக இந்த விஷயத்தை உள்வாங்கினா இது நடக்கும். இது நடந்தால் விஜய் அரியணை ஏறுவார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்பொழுது ஒரு அறுபத்தைந்து வயதை கடந்தவர். இன்னும் பத்தாண்டுகள் வீரியத்தோடு விஜய் கட்சி நடத்துகிற பொழுது அவருடைய வயது எழுபத்தி ஐந்தை கடந்திருக்கும். சோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை ரொம்ப சீனியரா இருப்பாரு, அப்புறம் ரொம்ப வயதால தளர்ந்திருப்பாரு. ஏற்கனவே அதிமுக பல்வேறு அணிகளாக குழுக்களாக ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி, சசிகலா என்ற திசை கொண்டாக சிதறி இருக்கிற நிலையில பரிதாபமான நிலையை நோக்கி இன்னொரு ஏழு எட்டு ஆண்டுகள்ல போகும். ஒருவேளை அடுத்த முறை அவங்க ஆளுங்கட்சியா வந்துட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமியினுடைய உடல் வலிமைங்கிறது ஏற்கனவே அவருக்கு மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கு. சோ அவர் இன்னும் இன்னும் அதிக வீரியத்தோடு எத்தனை ஆண்டுகள் செயல்பட முடியும்னா அதனுடைய காலம் ரொம்ப வீரியமாக செயல்படக்கூடிய காலம்ங்கிறது நம்ம இன்னும் ஒரு பத்தாண்டுகள் கூட மதிப்பீடு செய்யலாம். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்துல மு க ஸ்டாலின் அவர்களுடைய வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலம் என்பது இன்னும் ஒரு பத்தாண்டுகள் நாம் மதிப்பீடு செய்யலாம். அப்ப அடுத்த தலைமுறை அரசியல் என்பது எப்படி செல்லும்னா இன்னும் ஒரு பத்தாண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று காலகட்டங்கள்ல இன்னும் ஏழு எட்டு ஆண்டுகள் கழித்து அரசியல் களம் என்று சொல்வது உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை, விஜய் என்கிற ஒரு புள்ளியை நோக்கி ஒரு களம் நகர்வதற்கான ஒரு கோணம் இருக்கும். அண்ணாமலையை பொறுத்தவரை விஜய் அந்த கட்சியை தானே தோன்றியவர். அவருடைய விஜய் கட்சியினுடைய அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிதாமகன் அவர் தான், தலைவர் அவர் தான், எல்லாமே அவர் தான். உதயநிதி ஸ்டாலினை பொறுத்தவரை இப்ப ஆளும் கட்சி, அதிகாரம், அதிகார பலம்லாம் இருக்கிறதுனால அவங்க மெல்ல மெல்ல கட்சியிலும் ஆட்சியிலும் உதயநிதியினுடைய கரம் ஓங்கும். சோ ஆனால் அண்ணாமலை அப்படி இல்லை, அது ஒரு தேசிய கட்சி. தலைவர் அப்பொழுதும் அண்ணாமலை இருப்பாரா, மாற்றப்படுவாரா, அண்ணாமலைக்கான அரசியல் கரியரை முடிச்சுட்டு இன்னொருத்தரை கொண்டு வந்துருவாங்களா, இது எதுவுமே நிச்சயிக்கப்படாதது. தமிழிசை ஒரு டைம்ல பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க, தமிழிசையை பார்த்தால் தெரியும் கவர்னர் ஆகி போயிட்டாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் ஆக்டிவா இருந்தவர் கவர்னர் ஆகி போயிட்டாரு. இப்படி அண்ணாமலைக்கே ஏதோ ப்ரொமோஷன் கொடுத்து கூட அனுப்பிடலாம். அப்ப பாஜகவின் அண்ணாமலை அந்த நேரத்தில் அவ்வளவு தீவிரமாக களத்தில் இருப்பாரா என்பது சந்தேகத்திற்குரியது. உதயநிதி ஸ்டாலினால் திமுகவை அவ்வளவு கட்டுக்கோப்பாக கொண்டு செல்ல முடியுமா? ஒரு முறை எதிர்கட்சி வரிசையிலே அமர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் திமுக அப்படியே கலையாமல் உதயநிதி பின்னால் இருக்குமா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கிற நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்பு அதிமுகவினுடைய தலைமைக்கு யார் வருவார்கள், அவர்களால் திறமாக செயல்பட முடியுமா என்கிற சந்தேகங்கள்லாம் இருக்கிற நிலையில இன்னும் பத்தாண்டுகள் கழித்து ஒரு அரசியல் களம் என்று சொல்வது சீமான், அண்ணாமலை, அதே போன்று நடிகர் விஜய் என்கிற உதயநிதி ஸ்டாலின் என்கிற ஒற்றை நான்கு புள்ளிகளுக்குள் சுற்றி சுழலுகிற பொழுது அதில் வெகு மக்களுடைய நம்பிக்கையை பெறுகின்றவராக விஜய் இருப்பார். அவருக்கு இப்போது இருக்கக்கூடிய சிக்கல் என்றால் ஒரு விஜய் இருக்கிறார், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் விஜய்க்கான ஒரு முகத்தை உருவாக்க வேண்டும். அந்த முகத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறார் என்பதுதான் அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சவாலாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தேர்தலில் விஜய் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பை அவருக்கு காலம் கொடுக்கும் என்பதாகத்தான் நானும் ஊகிக்கிறேன். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான காணொலிகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் வரும். நன்றி, வணக்கம்.